திண்டுக்கல்லை சேர்ந்த தினேஷ், இவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல. இப்பதான் வந்து வெளிநாட்டுல மூணு வருஷம் இருந்துட்டு இப்போதைக்கு ஊருக்கு வந்திருக்காங்க. வெளிநாட்டுல இருக்கும் போதே தன்னுடைய சொந்த அக்காவுக்கு பக்கத்து ஊர்ல திருமணம் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அவங்களும் நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுல வந்ததுக்கு அப்புறமா சொந்த பந்தம், வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அக்காவுக்கு ஃபோன் பண்றாங்க. அக்காவும் சரி, என்னால வர முடியாதுடா, வீட்டுல குழந்தைங்களை பார்த்துக்கவே எனக்கு டைம் சரியா இருக்கு, அதனால நீ வந்து நம்ம வீட்டுக்கு வாடா, இங்க வந்த அப்படின்னா ஒரு பத்து நாளோ இருபது நாளோ தங்கியிருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு தன்னுடைய அக்கா வந்து சொல்றாங்க. நம்ம தினேஷும் சரி, ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா நம்ம அக்கா வீட்டுக்கு போகணும், இன்ன வரைக்குமே நம்ம அக்கா வீட்டுக்கு போனது கிடையாது, அங்க இருக்கும் போதே திருமணம் முடிஞ்சிருச்சாச்சு, மாமாவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஃபாரின்ல இருக்கிறாங்க, அவங்களையும் பார்க்க முடியாது, இருந்தாலும் அக்காவை மட்டும் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு வெளிநாட்டுல இருந்து கொண்டுட்டு வந்திருந்த அந்த பிள்ளைங்களுக்கு கொண்டு வந்த விளையாட்டு பொருள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அக்கா வீட்டுக்கு போறாங்க. அக்காவும் சரி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி உண்மையிலுமே சரி நல்ல ஒரு பாசமா தான் பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா உனக்கு மாடியில ரூம் இருக்கு, இப்போதைக்கு நீ போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அதுக்கப்புறமா கீழே வா, அதுக்கப்புறமா எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம தினேஷும் சரி மாடிக்கு போறாங்க. நீட்டா ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு தன்னுடைய மாடியில இருக்கிற பக்கத்து வீட்டை பாக்குறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பாக்குறாங்க. உண்மையிலுமே அந்த பொண்ணை பார்த்த உடனே நம்ம தினேஷுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. திருமணம் அப்படின்னு ஒண்ணு பண்ணோம்னா இது மாதிரி நல்ல ஒரு அழகான பொண்ணை தான் நம்ம திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம தினேஷ் மனசுக்குள்ளார ஆசையை வளர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா கழுத்துல பார்த்தா தாலி கிடையாது, காலில மெட்டியும் கிடையாது, எங்காதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற நினைப்போட அப்படியே கீழே வராங்க. கீழே வந்தோடனே அக்கா கிட்ட எப்படிக்கா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ட்டு பார்த்தா நலன் விசாரிக்கிறாங்க. அக்காவும் சரி நலன் விசாரிக்கிறாங்க. வீட்டுல இருந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்த அந்த விளையாட்டு பொருளை எல்லாம் பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம தினேஷுக்கு பிடிச்ச மாதிரி நீட்டா வந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி நீட்டா வந்து செஞ்சு சமைச்சு போடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தினேஷுக்கே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இருக்குது. மாடியில இருந்த பொண்ணு அப்படியே பாத்தீங்கன்னா நேரா நம்ம அக்கா வீட்டுக்கே வராங்க. அக்காவும் அந்த பொண்ணும் ரொம்ப சகஜமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம தினேஷுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடையுது. அப்பதான் அக்கா அப்பதான் தினேஷ் வந்து அந்த பொண்ணை ரொம்ப உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க. அப்பதான் தினேஷ் அவங்க அக்கா சொல்றாங்க, என்னடா அந்த பொண்ணை நீ இப்படி பாத்துக்கிட்டு இருக்க, முன்ன பின்ன பார்த்தது இல்ல மாதிரி, என்னமோ தெரியலக்கா அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் அக்கா வந்து அந்த பொண்ணை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து அர்ச்சனா. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஓரளவுக்கு கொஞ்சம் வசதியான பொண்ணு தான். அப்பா கிடையாது, வீட்டுல அண்ணன் தம்பி யாருமே கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த பொண்ணுக்கு டெய்லரிங் வந்து கொஞ்சம் நல்லாவே தெரியும். அதனால இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் பிளவுஸு ஜாக்கெ பிளவுஸு சாரி அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பார்த்தா தைக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட தான் போவாங்க. அதை வச்சு அவங்களுடைய குடும்ப செலவை பார்த்துக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல இப்பதான் ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு திருமணமும் ஆயிருக்குது. ஆனா கணவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை காரணமா திருமணமாகி ஒரு வாரம் கூட இந்த பொண்ணு கூட வாழ கிடையாது. வேற ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணி போயிட்டாங்க. ஆனா உண்மையிலுமே இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு அந்த பொண்ணை வந்து புகழ்ந்து பேசுறாங்க. நம்ம தினேஷுக்கு சரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. பரவாயில்ல, இந்த பொண்ணு இந்த அளவுக்கு நல்ல பொண்ணா அப்படின்ட்டு பே- புரிஞ்சுக்கிறாங்க. சரிப்பா, நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரேன், நீ வீட்டிலே இருந்து பாத்தீங்கன்னா டிவி பாத்துக்கிட்டு இருக்கு பாத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து தன்னுடைய குழந்தைய அழைச்சிக்கிட்டு கோயிலுக்கு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு யதார்த்தமா வீட்டுக்கு வர ஆரம்பிக்குது. அக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம தினேஷும் சரி இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்க பேரு அர்ச்சனாவா, இப்பதான் வந்து எங்க வீட்டுல வந்து உன்னை பத்தி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்லியா வந்து பழகிக்கிறாங்க. அந்த நட்பு வந்து பாத்தீங்கன்னா மொபைல் நம்பர் பேசுற அளவுக்கு பார்த்தோன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்லா பேசுனதுக்கு அப்புறமா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நட்பு ரீதியா வந்து பாத்தீங்கன்னா பேசி முடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த தன்னுடைய அக்கா கிட்ட தெரியப்படுத்துறாங்க நம்ம தினேஷ். உண்மையிலுமே அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குதுக்கா, அந்த பொண்ணு கிட்ட நான் பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை வந்து உண்மையிலுமே பிடிச்சு மனசுக்கு பிடிச்சு திருமணம் பண்ண கிடையாது. வீட்டுல வந்து கம்பல் பண்ணதுனாலதான் பார்த்தோன்னா திருமணம் பண்ணிருக்கிறா. அவன் வாழ்க்கை எப்படியோ போயிட்டு போட்டோம், இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம தினேஷோடைய அக்காவும் சரி ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்டா, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னுடைய லைஃப் வந்து சூப்பரா இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து ஏத்த பொண்ணு, கண்டிப்பா வந்து வீட்டுல இருக்கிற வயசான அப்பா அம்மாவை இந்த பொண்ணு நல்லாவே பாத்துக்கும் அப்படின்ட்டு புரிய வைக்கிறாங்க. உடனே பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்கள்ட்டையும் பார்த்தோன்னா பேசுறாங்க. அந்த பக்கம் அர்ச்சனா கிட்டையும் பாத்தீங்கன்னா பேசுறாங்க. அர்ச்சனாவுக்கு சரி ஆரம்பத்துல கொஞ்சம் வேணாம் அப்படின்னு இருந்தாலும் தனக்கும் சரி இன்னொரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணி அர்ச்சனாவும் சரி ஒத்துக்கிறாங்க. அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாவும் ஒத்துக்கிறாங்க. நல்ல நாளா பார்த்து திருமணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. எப்படி எப்படியோ பேசிக்கிட்டு இருந்த தினேஷ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை ஈஸியா வந்து விலக்கி வைக்காம இதுதான் நம்ம உலகம் அப்படின்னு முடிவு பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அர்ச்சனாவும் சரி ஏற்கனவே நம்மளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, மறுமணம் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்க அர்ச்சனா வந்து தினேஷ் அப்படிங்கிற மூலியமா கடவுளா பார்த்து நல்ல ஒரு வழியை வந்து பார்த்தோன்னா காட்டியிருக்கிறாரு.